ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ். ஐயா அவர்களை மலர் தூவி மாலை அணிவித்து இன்றைய தினம் போற்றினோம். ஐயா அவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் 1996இலிருந்து 1958 வரை சென்னை மாகாணத்தின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். முஸ்லிம்களின் வழிகாட்டியாகிய திகழ்ந்த ஐயா அவர்கள், காயிதேமில்லத் ஐயா அவர்கள் மிகப்பெரிய அளவில் போற்றப்பட்ட அறிஞர் அண்ணா அவர்களால் போற்றப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். உருது மொழியில் வழிகாட்டி தலைவர் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால் முஸ்லீம் அவர்களின் வழிகாட்டி தலைவர் என்பது பொருள் உருது மொழியில். ஐயா அவர்களுடைய ஒரு தீர்க்கமான ஒரு விஷயம் என்னவென்றால் இந்தியை முழுமையாக எதிர்த்தார். முஸ்லிம் என்னுடைய மதம், தமிழ் மண் என்னுடைய தாய்மொழி அப்படி என்று அவர் கூறினார். ஐயா அவர்களுக்கு நம்ம காயிதேமில்லத் ஐயா அவர்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய அளவில் போற்றி பாராட்டக்கூடிய மிகப்பெரிய தலைவராக விளங்கினார். ஐயா அவர்களுக்கு நன்றி. அவருடைய 130வது பிறந்தநாள் அன்று திரு ஓபிஎஸ் ஐயா அவர்களின் சார்பாக இன்று அனைவரும் மாலை அணிவித்தோம். நன்றி, நன்றி, நன்றி.
சார், உரிமை மீட்பு குழு சார்பா ஏன் தனித்தனியா மாலை போடுறீங்க? கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி தனியா போடுறாரு.
அதாவது எங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமா, நன்றி, நன்றி.
சென்னை மாவட்டத்தில் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.